Neendhum Neerthuli சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தொடர்பில்லாத யாரோ ஒருவர் அநாகரிகமாக பண்பற்று நம்மிடம் நடந்து கொள்ளும்போது அச்சூழலை நிதானத்தோடு நாம் கையாள்வது மிகவும் முக்கியமானதாகும். ஏனென்று கேட்பீர்களேயானால், நாம் பல நேரங்களில் மற்றவர்கள் நம்மிடம் பண்பற்று நடந்து கொள்ளும்போது நாமும் பதிலுக்கு அவ்வாறு நடந்து கொள்கிறோம். ஆனால் பண்பற்று நடப்பது என்பது ஒரு நல்ல மனிதருக்கு அழகல்ல. இருப்பினும் ஒரு கோபத்தில் வேகத்தில் கட்டுப்படுத்த இயலாமல் நம்மிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்பவரிடம் நாமும் பதிலுக்கு கொதித்து விடுகிறோம். அந்த அவசியமற்ற கோபத்தை கொதிப்பை இனிவரும் காலங்களில் நாம் தவிர்க்க வேண்டும். நாம் வழியிலே நடந்து செல்கிற போது ஏதேனும் ஒரு கூர்மையான கல்லில் இடித்து கொண்டால் பதிலுக்கு அந்த கல்லை உதைப்பது உகந்த செயலாகாது. அதுபோல எவர் ஒருவர் பண்பற்று நடந்தாலும் அவர் தத்தமது வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை அடைய முடியாது. ஆகையினாலே இன்னொருவர் செய்யும் அந்த பண்பற்ற அநாகரிக செயலுக்கு நாம் நமது தரத்தை குறைத்து கொள்ளக்கூடாது. எனவே எந்த சூழலிலும் நாம் அன்போடு அணுகுதல் வேண்டும், பண்போடு பழகுதல் வேண்டும். நன்றி.